அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பொழுதுமே வீட்டில் பணப்பிரச்சனையாகவே இருக்குங்க. வாங்கின கடனை வந்து எங்களால் கட்ட முடியல, நாங்கள் அதற்கான முயற்சியை வந்து நாங்கள் எடுக்கிறோம், ஆனால் கட்ட முடியல, அடைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரங்களில் உங்களால் எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நீங்கள் கடனை அடைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்ருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த கடனை அடைப்பதற்கு உண்டான பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா முதல் விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வீட்டு பூஜை அறை, அப்படி இல்லைன்னா வரவேற்பு அறை. இந்த ரெண்டு இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு யானை சிலைகளை வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு குதிரை சிலை வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ரெண்டு சிலையுமே பணவரவை பெருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த சிலைகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டு வாசலில் நீங்கள் ஏதாச்சும் படம் மாட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குதிரை படம், அப்படி இல்லைன்னா காளை மாடு இருக்கு இல்லைங்களா, அந்த படத்தை வந்து நீங்கள் வாங்கி மாட்டலாம். இதை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரியான இடத்துல வையுங்க. இந்த ரெண்டு படங்களுக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை குறைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகம். இந்த ரெண்டையுமே நீங்கள் தினமும் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பச்சை கற்பூரத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறை. அதாவது நீங்கள் ஒரு வெள்ளை துணி வந்து சதுர வடிவில் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மிளகு வச்சுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் மட்டும் வச்சுட்டு இதை மூணையும் சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறை இருக்குது இல்லைங்களா, அங்கே கொண்டுட்டு போய் வச்சுடுங்க. தினமும் விளக்கேற்றி வழிபடக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னாலும் சரி, வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தாம்மா விளக்கேற்றுவேன் அப்படின்னு சொன்னாலும் சரிங்க, நீங்கள் இந்த முடிச்சை வந்து ஒரு ஏழு நாள் ஒரு ஒன்பது நாள் அப்படி வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே வச்சுருங்க. இந்த முடிச்சுக்கும் வந்து நீங்கள் தீபதூப ஆராதனை காமிச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், பணப்பிரச்சனை இது எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெய்வத்துக்கிட்ட வந்து நீங்கள் வேண்டுதல் வைங்க. அதுக்கப்புறமா ஒரு ஏழு நாள் ஒன்பது நாள் கழிச்சிட்டு இந்த முடிச்சை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வீட்டில் பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த முடிச்சை வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வந்து நீங்கள் வந்து இறங்கி செய்யலாம். உங்களுடைய கடன் அப்படிங்கிறது சீக்கிரமாக அடையுங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து இந்த முடிச்சை மட்டும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் நீர்நிலைகளில் வந்து விட்டுறணும். இதே மாதிரி நீங்கள் மூன்று மாதங்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்கள் குடும்பத்தில் பணவரவு செல்வ செழிப்புங்கிறது நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டு சமையல் அறையில் சக்கரை டப்பா அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். அந்த சக்கரை டப்பாவில் நீங்கள் ஒரு வெள்ளி ஸ்பூன் ஒன்று வாங்கி போட்டு வைக்கலாம்.
இதனால் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய அருளாசி அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து சாப்பாடு ஊட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சின்ன ஸ்பூனு வெள்ளியில் வந்து நீங்கள் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சக்கரை டப்பாவில் வந்து நீங்கள் போட்டு வைங்க. இப்போ நீங்கள் அதை பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி தான் வெள்ளி டம்ளரில் வந்து நாம் தினைக்கும் தண்ணி குடிச்சிட்டு வரோம், நாம் அதை பயன்படுத்திகிட்டே வரோம் அப்படிங்கும்பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல விலகி நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படின்றது ஏற்படுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி மொச்சையை வந்து எடுத்துட்டு நீங்கள் முடிச்சா கட்டி நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து உங்கள் தலகாணிக்கு அடியில் வந்து வச்சுட்டு தூங்குங்க. காலையில் எழுந்ததுமே அந்த முடிச்சை வந்து நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பத்திரமா வச்சுடுங்க. இதே மாதிரி நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த ஒரே முடிச்சை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கும் உங்கள் தலையணிக்கு அடியில் வந்து நீங்கள் வச்சு தூங்கிட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் கழித்து இந்த மொச்சை முடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஓடுற தண்ணீரில் வந்து நீங்கள் விட்டுறணும். இப்படி செய்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு தாராளமாக கிடச்சி செல்வ வளம் அப்படிங்கிறது பெருக ஆரம்பித்து பணவரவு நல்ல ஒரு நிலையில் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கடனை வந்து சீக்கிரமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றதும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரிஞ்சி இலை, அதாவது பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இலையை வந்து நீங்கள் நைட்டில் வந்து தூங்க போகிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பிரியாணி இலையை மட்டும் உங்கள் தலகாணிக்கு அடியில் வந்து நீங்கள் ஒரே ஒரு பிரியாணி இலையை வச்சுட்டு நீங்கள் படுத்துட்டிங்கன்னா போதும், உங்களை வந்து எந்த ஒரு துர்சக்தியுமே நெருங்காது. கெட்ட கெட்ட கனவாக வருது, எங்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா, அப்படி சொல்கிறீங்களா, நீங்கள் இந்த ஒரு பிரியாணி இலையை வச்சுட்டு படுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது நல்லா இருக்கும், நல்ல ஒரு தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இந்த பிரியாணி இலையில் வந்து உங்களுடைய கோரிக்கை ஏதாவது நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை எழுதிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிட்டிங்கனாலும் போதும், உங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து உருளியில் வந்து பூ போட்டு வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்படி உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மண்ணால் ஆன உருளி கூட நீங்கள் வாங்கி அதில் வந்து நீங்கள் சிகப்பு நிற பூக்களை வந்து போட்டு வைக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு சக்தி அப்படிங்கிறது பெருக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து நிலைவாசல் படியில் கூட நீங்கள் இந்த உருளி வந்து நீங்கள் வைக்கலாம். இப்படி வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம்லாம் ரொம்பவும் எளிமையான பரிகாரம், சுலபமான பரிகாரம். இதில் வந்து உங்களால் எந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர ஆரம்பிக்குங்க. பணவரவு வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ பணவரவு வருது அப்படிங்கும் பொழுதே கடன் பிரச்சனை அப்படிங்கிறதும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க ஆரம்பிப்போம் இல்லைங்களா. அதனால் இதில் வந்து உங்களுக்கு எந்த பரிகாரம் வந்து சுலபமாக இருக்குது. அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு நீங்கள் பயனடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.